கதையின் பெயர் மழையில் எழுதப்பட்ட கடிதம். Episode one. நனைந்த அட்டைப்பெட்டி. மழைக்காலை. சோத்தியம்பாளையம் கிராமம் முழுக்க பச்சை பசுமை. அந்த மழைத்துளிகள் பழைய வெங்கடாசலம் ஐயா வீட்டு வாசலில் விழுந்தன. அந்த வீடு பழமையானது. கம்பீரமான நாயகனைப் போல மௌனமாய் இருந்தது. அந்த வீட்டின் இளையவன் ஆதி, பழைய சேமிப்பு அறையில் தன் திராகிதரைத் தேடிக் கொண்டிருந்தான். அந்த சிறிய மூலையில் ஒரு பழைய அட்டைப் பெட்டி கிடந்தது. அதிலிருந்து சில பழைய கடிதங்களும் புகைப்படங்களும் விழுந்தன. அதில் ஒன்று மஞ்சள் நிறமாய் பழுதடைந்து இருந்தது. அவன் அதைப் பார்த்ததும் கண்ணில் பட்டது "என் பாசம் ஒருநாளும் மண்ணில் கலந்து போகவில்லை" என்ற வரி. அவனுக்கு ஆச்சரியம். யார் எழுதியது இது? என்று மெதுவாக வாசிக்கத் தொடங்கினான். அந்த எழுத்துக்கள் அவனுக்குத் தெரிந்த மாதிரி இருந்தது. ஆனா கடைசியில் ஒரு கையொப்பம். வெங்கடாசலம். அவன் சிரித்தான். அப்பா எழுதிய கடிதம் மாதிரி தெரியுதே, ஆனா யாருக்காக? என்று யோசித்தபடி இருந்தான். அந்த நேரத்திலே மின்னல் ஒளிர்ந்தது. பின்னால் ஒரு பழைய புகைப்படம் விழுந்தது. அதில் ஒரு இளம்பெண் மெல்லிய புன்னகையுடன் இருந்தாள். அவள் கண்கள் அமைதியான மலை மாதிரி இருந்தது. அந்தப் புகைப்படத்தின் பின்பக்கம் "என்னுடைய நிழல் நீங்கிடும் நாள் என் ரகசியம் ஒலிக்கும்." ஆதி திடுக்கிட்டான். அந்த மாலை அவன் அந்தக் கடிதத்தை தன் அறையில் வைக்க முயன்றபோது, அம்மா வந்து அதை அவன் கையிலிருந்து எடுத்தாள். "இது எங்கே கிடைத்தது ஆதி? " அவள் குரல் நடுங்கியது. ஆதி சொன்னான், "அட்டைப்பெட்டியில் பழைய காகிதங்களோடு இருந்தது கடிதங்களோடு இருந்தது. ஏதோ பாசம் கலந்த கடிதம் போல இருக்கு." சாந்தி அந்தக் கடிதத்தைப் பார்த்தவுடனே முகம் வெண்மையாகியது. "அதை வாசிக்காதே ஆதி" என்று சொன்னாள். ஆதி குழம்பினான். "ஏன் அம்மா? அதுல என்ன இருக்கு? " அவள் மெதுவாகப் பேசினாள். "அது மழையோடு சேர்ந்த கடந்த காலம். அதைத் திறந்தால் நிம்மதி போய்விடும்." ஆதி சிரித்தான். "அம்மா, சில மழை காய்ச்சுதே, ஆனா அதுதான் சில சமயம் நம்ம பாசத்தையும் குளிர வைக்கும்." அவனுக்குத் தெரியாது, அந்தக் கடிதமே அடுத்த நாட்களில் அந்தக் குடும்பத்தை முழுமையாக மாற்றப் போகிறது என்று. கதை தொடரும். அடுத்த பாகத்திற்கு காத்திருங்கள். நாளை சொல்கிறேன்.